பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் மகாத்மா காந்தி சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மாலை அணிவித்து மரியாதை செய்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் அருகில் மகாத்மா காந்தி சிலை கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. இந்த மகாத்மா காந்தி சிலை பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாக இருப்பதாக குளித்தலை நகர மன்றத்தில் திமுக தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா தலைமையில் துணைத் தலைவர் கணேசன், மதிமுக மற்றும் இருபத்தொன்று திமுக நகர மன்ற உறுப்பினர்கள் காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் வட்டாட்சியர் தலைமையில் கடந்த ஆண்டு அனைத்து அரசியல் கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சியினர்களில் திமுக கட்சிகளை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளும் காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு வட்டாட்சியர் தலைமையில் அனைத்து அரசியல் கட்சியினரின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கலந்து கொண்ட அரசியல் கட்சியினர்கள் திமுகவை தவிர காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என எதிர்ப்புகளை பதிவு செய்து எழுத்து மூலமாக தெரிவித்தனர். மேலும் போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக நகராட்சி கமிஷனர் தெரிவித்ததின் பேரில் காந்தி சிலையை சுற்றியுள்ள அனைத்து அரசியல் கொடி கம்பங்கள் தாங்களாக ஆற்றிக் கொள்வதாகவும் மேலும் காந்தி சிலை சுற்றியுள்ள சுற்றுச்சுவரையும் அகற்றலாம் என அனைத்து அரசியல் கட்சியினர் தெரிவித்தனர். இந்நிலையில் நகராட்சி நிர்வாகம் காந்தி சிலையை அகற்றி வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சி கடந்த இருபத்தோராம் தேதி இரவு இரண்டு நாட்கள் முன்பு இரவோடு இரவாக போலீசார் பாதுகாப்புடன் அகற்றுவது என முடிவு செய்தனர். காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆங்காங்கே ஒன்று கூடியதால் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார்கள் பாதுகாப்பு பணியை கைவிட்டனர். காந்தி சிலை அகற்றும் பணி கைவிடப்பட்டது. இதுகுறித்து காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் குளித்தலை இன்ஜினியர் பிரபாகரன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் போன் மூலம் தகவலை தெரிவித்ததன் பேரில் செல்வ பெருந்தகை கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலுடன் தொடர்பு கொண்டு காந்தி சிலையை அகற்றக்கூடாது, மேலும் இதுகுறித்து தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்வேன் என்று கூறியதன் பேரில் காந்தி சிலை அகற்றும் பணி நிறுத்தம் செய்யப்பட்டது. இந்நிலையில் திருச்சியில் இருந்து நாமக்கல்லுக்கு நிகழ்ச்சியை கலந்து கொள்ள சென்றபோது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குளித்தலை மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். உலகம் போற்றும் தலைவர் மகாத்மா காந்தி, யாரும் அவரை சிறுமைப்படுத்த முடியாது. ஆளுங்கட்சி நகராட்சி நிர்வாகம் காந்தி சிலையை அகற்ற தீர்மானம் நிறைவேற்றியிருந்தால் வருந்தத்தக்கது. புதிய ஆர்ச் வளைவு மறைப்பதற்காக சிலை அகற்றும் செயலை தமிழக முதல்வர் அனுமதிக்க மாட்டார். காந்தி சிலை என்பது நடிகர் சிலையா, உள்ளூர் தலைவர் சிலையா? எனவும் குளித்தலை பேருந்து நிலையம் முன்பு சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக காந்தி சிலை குளித்தலையின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறது.
இந்நிலையில் அந்த சிலையை அகற்றுவதற்கு ஆளுங்கட்சி நகராட்சி தீர்மானம் நிறைவேற்றி சிலையை அகற்ற பல்வேறு முறை முயற்சித்தது. மேலும் கடந்த சில தினங்கள் முன்பு இரவோடு இரவாக சிலையை அகற்ற முயற்சித்தனர். அப்போது காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்கள் அகற்ற விடாமல் தடுத்தனர். காந்தி சிலையை அகற்றுவதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவு பதினொன்று மணிக்கு தகவல் வந்தது. உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்பு கொண்டு சிலை அகற்றுவதை உடனடியாக நிறுத்துங்கள் என்று தெரிவித்தேன். இந்நிலையில் காந்தி சிலையை அகற்றுவதற்காக மீண்டும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. மகாத்மா காந்தி என்பவர் உலகம் போற்றும் தலைவராக திகழ்ந்து வருகிறார். அதை ஏன் அகற்ற வேண்டும்? குளித்தலை ஆளுங்கட்சி நகர்மன்ற தீர்மானம் நிறைவேற்றி அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தால் அது வருந்தத்தக்க செயல். இதுகுறித்து தமிழக முதல்வரை சந்தித்து பேச உள்ளேன். இந்த செயலை தமிழக முதல்வர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். காந்தி சிலை என்பது ஒரு நடிகரா அல்லது உள்ளூர் தலைவரா என கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து தமிழக முதல்வர் கவனத்தில் எடுத்து செல்வேன் என்று கூறி சென்றார்.